இப்பொழுது வந்து நாங்கள் ஒரு சுவிட்சர்லாந்தில் வந்து புலம்பெயர் அலை என்ற ஒரு யூடியூப் சேனலை நாங்கள் திறந்துட்டோம். அது என்னென்னு சொன்னால், இங்கே சுவிட்சர்லாந்தில் நடைபெறும் அன்றாட நிகழ்வுகள், அதாவது வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் புதுசாக வந்து கிரகணம் காசெல்லாம் கூடிவிட்டது. கிரகணம் காசில் வந்து என்னென்ன மாற்றங்கள் செய்யலாம் கொள்ளலாம். அதே போல் வந்து வீட்டிட இது வந்து ஐகிட்டும் வேட் வந்து அதுக்கு வரி இல்லை. இப்படி பலதரப்பட்டமான விடயங்கள், இப்படி பொருளாதார பிரச்சனைகள், சுவிட்சர்லாந்து நடைபெறும் அன்றாட மாற்றங்கள், என்ன வருது நம்முடைய மக்களுக்கிடையே நடைபெறும் அன்றாட பிரச்சனைகள், வீடு வாங்குவது, வீடு வாங்கலாமா, எத்தனை வயசில் வீடு வாங்குறது, வீடை விற்பது, பலதரப்பட்ட பிரச்சனை. அதை வந்து என்ன சொல்லணும்னு சொன்னால், இங்கே இப்போ வந்து இப்போ இப்போ ஒன்று நாங்கள் தொடங்கி இருக்க வேண்டும் சொன்னால், ஒவ்வொரு மாதத்தில் ரெண்டு தரம் ஒவ்வொரு சனிக்கிழமை வந்து இன்றைக்கு இப்போ வந்து ஒரு வரி கூப்பிடுறார். அதாவது இவர் பேர் வந்து உஷன். இவர் வந்து கெல்சானா Krankenkasse வந்து அங்கேயே படித்து கரங்கெல்லாம் வேலை செய்வார். ஏன் இந்த கிரகங்காசு கூடி இருக்குது, என்னத்துக்காக இவ்வளவு காசு வந்து வந்திருக்குன்னு, என்னென்ன பிரச்சனை இருக்குது, எப்போ எப்போ வந்து இந்த கிரகங்களை மாற்றலாம், சூசைட் ஃபெசிலிட்டியில் என்ன இருக்குது, அப்படியே என்னென்ன மருந்துகள் எல்லாம் இல்லாத மருந்து இருக்கலாம், என்னென்ன பிரச்சனை, ஒருத்தர் வருத்தம் உள்ளவர் மாறலாமா, அப்படி இப்படி பலதரப்பட்ட கேள்விகளை நாங்கள் இவரிடம் கேட்டிருக்கோம். அதை நாங்கள் இனி இது இந்த வீடியோ வந்து கனதரம், அதாவது கிட்டத்தட்ட முக்கால் மணத்துக்கு மேலே ஒரு பேட்டிகளை நாங்கள் பேட்டியாக எடுத்திருக்கோம். அதை உங்களுக்கு தருகிறோம். அது ரெண்டு மூன்று பாட்டாக பிரித்து போகிறோம், நீங்கள் பார்க்கலாம். சுவிஸில் நீங்கள் கிரகம் காசு வைத்திருக்க வேணுமா, அல்ல புதுசாக வந்தவர்கள் வந்து கிரகம் காசு எத்தனை நாளைக்கு திறக்க வேணும், இப்படியான பலதரப்பட்ட பிரச்சனை வந்து நாங்கள் இங்கே இந்த புலம்பெயர் அலை என்ற புதிய யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு இதை வழங்குகிறோம். அது மட்டும் இல்லை, மாதத்தில் ரெண்டு தரம் வந்து இப்படியான இப்படி கிரகம் சம்பந்த பிரச்சனைகள், வீடு சம்பந்த பிரச்சனைகள், வீடு வைத்திருப்பீர்கள், வீடு பிள்ளைகள் குடும்பம், இப்படி இங்கே படித்த இங்கே இது சம்பந்தமாக தெரிந்தவர்களை வைத்து இப்படி அவர் பேட்டியை எடுத்து நான் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம். அதாவது அதற்கான நன்மை தீமைகள், நீங்கள் உங்களுக்கு தேவை என்னென்ன பிரச்சனை இருக்குது, உங்களுடைய பிரச்சனை கேட்கணும், நாங்கள் வீடு வைத்திருக்கிறோம், வீடு அடுத்த வீடு வாங்க போகிறோம், இப்படியா இதெல்லாம் நீங்கள் இங்கே கேட்கலாம். கீழே கமெண்ட்டில் போட்டால் நாங்கள் அடுத்த முறை உங்களுக்கு தேவையான விஷயத்தை சொல்லுவோம். சில வந்து இப்போ பார்த்தீங்கன்னா டிவி ரேடியோ காசு கட்டுறோமா அப்படின்னு கனதரப்பட்ட பிரச்சனை இங்கே இருக்குங்க. அத்தனை பிரச்சனையிலையும் நான் உங்களுக்கு என்ன செய்யலாம்ன்றதை இந்த நாட்டில் இது சம்பந்தமாக தெரிந்தவர்களை வைத்து உங்களுக்கான இந்த விஷயத்தை தருவோம். பாருங்கள் உறவுகளே, இப்போ உஷன் இவர் கிரகம் காசில் பலகாலமாக வேலை செய்தவர். அதே போல் இங்கே பக்கத்தில் வந்து ஜீவன் அண்ணா, இவர் வந்து ஒரு ஊடக ஊடகவியலாளர். அது மட்டும் இல்லை, இவருக்கு இவர் உங்களுக்கு எனவே தெரிந்திருக்கும். இது சம்பந்தமான பல விடயங்களை அவர் மூலமாக நாங்கள் இங்கே பகிர்ந்து கொள்கிறோம். இது வந்து இப்பொழுது நாங்கள் தொடங்கியுள்ள சுவிட்சர்லாந்து தொடங்கியுள்ள புலம்பெயர் அலை இப்படி இப்போ வந்து இந்த வருஷம் Krankenkasse வந்து கூடியிருக்கு, நாலு ஆறு வீதம் கூடிக்குன்னு வந்திருக்கு. இதை விளம்பரம் இதை பற்றி நான் நான் ஏற்கனவே இந்த யூடியூப்ல போட்டிருக்கேன்.
ம்
கண்டோன் சுக்கில் வந்து ஒன்று சதவீதம் ஏழு வீதம் குறைவுன்னு சொல்லப்பட்டிருக்கு.
பதினஞ்சு வீதம் குறைஞ்சிருக்கு.
பதினஞ்சு வீதம் பதினஞ்சு வீதம் குறைஞ்சுன்னு சொல்லப்பட்டிருக்கு.
ம்
அதுக்கு என்ன என்ன காரணம் அங்கே குறைஞ்சிருக்கிறது குறைவு மற்ற கண்ட்ரோல கூட? அது துர்ச்சித்தா வந்து எப்படி வருது? ஒரு ஆள் நானூற்றி நாற்பது ரூபா கிரங்கஸ் கட்டுறா இன்னும் எவ்வளவு கிரங்கஸ் கூடியிருக்கு?
ம் ம்
அது ஏன் அந்த கூடுறதை அவர் விளக்கம் கொடுத்திருந்தால் இந்த விளக்கத்தை கூட கிரங்கஸ் மூலமா தெரிவிக்க முடியுமா?
கண்டிப்பா. Krankenkasse முதலாவது கூடுறதுக்குரிய காரணம் வந்து இப்ப நீங்க கட்டுற பிரீமியம் இப்ப நீங்க கட்டுற பிரீமியம் வந்து தொண்ணூற்றேழு வீதம் அந்த அதுல வர காசு வந்து திருப்பி நீங்க எடுக்கிற ட்ரீட்மெண்ட்டுக்குரிய காசுக்கே போகுது.
கொஞ்சம் சவுண்ட்
ம்ஹும்.
ம்
மூன்று வீதம் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் காஸ்ட்டுக்கு போகுது. அதுதான் அந்த இன்சூரன்ஸ் உங்களுக்கு பில் அனுப்புறதுல இருந்து அவங்க வேலை செய்யறவங்களுக்குரிய எல்லா அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் காசு வந்து அந்த மூன்று வீதம் தான் வருது.
ம். சம்பளம்.
ஓகே.
மற்றது வந்து இப்ப இருக்கிற காலகட்டத்துல வந்து வயசான ஆட்கள் கூடிக்கொண்டு போயிடும், மருத்துவம் வந்து வளர்ந்து கொண்டு போகுது. இன்றைக்கு நாங்க கிராங்கன் இன்சூரன்ஸ் வந்து எடுக்கிற வருமானத்தை விட கொடுக்கிற செலவு கூடிக்கொண்டு போகுது.
ம்ஹும். ம்ஹும்.
மற்றது அதே நேரத்துல வந்து கிராங்கன் காசு வந்து ஒரு ரிசர்வ் ஃபண்ட் சொல்லி கொஞ்சம் காசு ஒரு கொஞ்சம் காசை வந்து வச்சிருக்கணும்.
ம்ஹும்.
நாளைக்கே இப்ப கொரோனா மாதிரி ஒரு பேண்டமிக் வந்துச்சுன்னு சொன்னா மேலதிகமான காசு வெளியால கொடுக்குறேன்னு சொன்னா அந்த கிராங்கன் காசுக்கு வந்து பின்னுக்கு பேக்ரவுண்ட் காசு இருக்கணும், இல்லாட்டி பேங்க் ரோட்டுக்கு போயிடும்.
ம்ஹும். ம்ஹும்.
அப்ப எப்பயும் அந்த காசையும் கணக்கு பண்ணி கவர்மெண்ட் தான் வந்து முடிவெடுக்கும் எந்த கிராங்கன் இன்சூரன்ஸ் வந்து எவ்வளவு காசு கூட்டணும்ன்றது வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து கவர்மெண்ட் வந்து செப்டம்பர் கடைசி டைம்ல வந்து கவர்மெண்ட் வந்து அறிவிக்கும்.
ஆஹா ஓகே.
ம்ஹும்.
அதை எப்படி கணக்கு பண்றேன்னு சொன்னா ஒவ்வொரு கிராங்கன் காசும் ஜூலை கடைசிக்குள்ள அவங்க பைலன் பிலான்ஸ் வந்து கொடுக்கணும், எவ்வளவு வருமானம் எவ்வளவு செலவு போயிருக்குன்னு சொல்லி கொடுத்து கேட்க வார வருஷத்துக்கு நாங்க எவ்வளவு காசு நாங்க இது பண்ணோம்னா அதை கவர்மெண்ட் பார்த்து கவர்மெண்ட் தான் முடிவெடுக்கும்.
ம்ஹும்.
மற்றது இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லிக்க ஒவ்வொரு மாநிலத்திலையும் வந்து ஒவ்வொரு இன்சூரன்ஸ்லயும் வந்து விதவிதமான ஆட்கள் இருப்பீங்க. இப்ப ஒரு இன்சூரன்ஸ்ல பத்தாயிரம் பேர் இருக்கின்றாங்க, அந்த பத்தாயிரம் பேருக்குள்ள எவ்வளவு பேர் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கணும் ட்ரீட்மெண்ட் எடுக்கலன்னு பொறுத்து தான் அந்த இன்சூரன்ஸ் ஏறும். அதால தான் இன்சூரன்ஸ்லயும் அந்த ஒன்று கூடி ஒன்று குறைய இருக்கிற பட்சத்துல வந்து ஒரு இன்சூரன்ஸ்ல ரெண்டு மில்லியன் கஸ்டமர் இருப்பீங்க, ஒரு இன்சூரன்ஸ்ல வந்து நாற்பதாயிரம் கஸ்டமர் இருக்கின்றாங்க, அது அதுக்குரிய டிஃபரன்ஸ் வந்து வித்தியாசப்படும்.
ம்ஹும்.
மற்ற ஒவ்வொரு கண்டோனும் வந்து நாற்பத்தி ரெண்டு மாநிலங்கள் நாற்பத்தி ரெண்டு மாநிலங்களா பிரிச்சிருக்கு. ஒரு ரெக்கியோன்னு சொல்லி ஒரு கண்டோனுக்குள்ளேயும் பிரிச்சிருக்கு.
ம்ஹும்.
என்ன சொல்லிக்க இப்ப சிட்டிக்கு இருக்கிறவே வந்து அவ டக்குன்னு டாக்டர்கிட்ட போயிருக்கு, உடனே நோட் காலுக்கு போயிடும், பக்கத்துல சுத்த வர நாலு ஹாஸ்பிட்டல் இருக்கு. இதே வந்து கிராம பகுதியில் இருக்கிறவே வந்து கடைசியா தான் ஒரு டாக்டர்கிட்ட போவேன். ஏன்னா அவன் ஒரு கிராமத்துக்குள்ளே ஒரு டாக்டர் தான் இருப்பார், ஹாஸ்பிட்டலே இருக்க மாட்டார். அப்ப அவன் வந்து உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போக மாட்டேன். அந்த கிராம பகுதியில் வந்து கூடுதலாக வந்து செலவு குறைவா இருக்கிறதால அந்த கிராம பகுதியிலையும் வந்து பிரீமியம் கொஞ்சம் குறைவா இருக்கு.
குறைவா
குறைவா ஓகே.
ம்.
ம்
மற்றது ஒரு சுவிஸின் அவரேஜ் என்று பார்க்க ஒவ்வொரு அந்த இருபத்தாறு மாநிலமும் அந்த நாற்பத்தி ரெண்டு ரெகியோன் அவரேஜ் தான் அந்த நாலு தசம் நாலு. இன்றைக்கு ஒரு இடத்துல இருபது வீதமாகவும் இருக்கலாம், ஒரு இடத்துல மைனஸ் பத்து வீதமாகவும் இருக்கலாம். அதை சேர்த்து தான் இந்த நாலு தசம் நாலு வருது. இன்றைக்கு நீங்க கேட்கலாம், நாலு தசம் நாலுன்னு சொன்னவங்க நான் எனக்கு இருபது வீதம் வந்திருக்குது, என்ன ரீசன்டா அவரேஜா பார்க்க.
ம்
ம்.
அதால வந்து கண்டிப்பா முக்கியம் உங்களோட இதை தான் நாங்க பார்த்து அந்த உங்களோட மாநிலத்துல எங்க குறைவா இருக்கோ ஏதாவது மாற்ற மாற்ற மாத்துனா அதுல ஏதாவது பிரயோசனம் இருக்கான்னு பார்த்து மாத்துறதுல நன்மைகளும் இருக்கு.
ம்
இதுல இன்னொரு விஷயம் வந்து நகரத்துக்கும் கிராமத்துக்கும் வந்து இப்ப நிக- நகரத்துல இருக்கிறாங்களும் கூடுதலா வந்து நோய் வாய்ப்பு தொத்துற வீதம் கூடவா இருக்கு இந்த நெரிசலா வாழ்றபடியால்.
ம்.
யா ம்
இப்ப கிராமப்புறத்துல கொஞ்சம் அவை வந்து அஹ், ஐதா வாழ்றபடியால் அவைக்கு நோய் வாய்ப்பு தொத்துற வீதம் குறைவா இருக்கிறபடியாகவும் அந்த பிரமியம் குறைவா இருக்கா, அப்படி அப்படியான ஒரு காரணம் இருக்கு.
இன்னும் ஸ்டாட்டிஸ்டிக் ரீதியா அது சொல்லு படையில, ஆனா இதுவும் ஒரு காரணமா இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கு. இப்ப வந்து வில்லேஜ்ல இருந்து சிட்டிக்கு வேலைக்கு போறாங்க, அப்ப அந்த டிராவலிங் வந்து கூடத்தான் இருக்குது.
ஆமா.
ஆனா வில்லேஜ்ல இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் நாட்டு வைத்தியங்கள் பாவிக்கிற கூட, இப்ப உடனே டாக்டர் டாக்டர்கிட்ட போறல. சிட்டில இருக்கிறவங்க கொஞ்சம் சொகுசு பிடிச்சிருக்கிறபடியால மற்ற உங்களுக்கு வந்து வசதியிலும் கூட இருக்குது, பக்கத்திலே நாலு இடங்கள் இருக்க நீங்க டக்குன்னு போகக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கு.
ஆமா. ஆமா.
இதே வந்து நீங்க இருபது கிலோமீட்டர் கார் ஓடித்தான் அடுத்த ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னா நீங்க யோசிப்பீங்க, போவோமா வேணாமா. அந்த அடிப்படையில நீங்க சில நேரம் வேற வேறு விதமான ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்துருவீங்க.
ம்.
நீங்களே ஒரு குளிசியை வாங்கிட்டோ இல்லாட்டிக்கு வேது பிடிச்சிட்டு இருந்துருவீங்க. இது வந்து பக்கத்துலேயே இருக்கிறபடியா டக்குன்னு ஒருக்க போய் பார்த்துட்டு வந்துருவோமே என்ற சின்ன விஷயத்துக்கும் டக்குன்னு போறதால ட்ரீட்மெண்ட் அந்த காசு செலவுகளும் வந்து கூடிக்கொண்டு போகுது.
ம். ரைட்.
ஓகே, இப்போ வந்து செப்டம்பர்ல வந்து இந்த கிரகண காசெல்லாம் கூடிட்டுன்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்து வெளியே வந்திருக்கு.
ம்
இப்போ எனக்கு தெரியும் உங்களுக்கு உங்களோட ஒரு ஒரு கிரகண காசுலேருந்து இந்த மாதம் எல்லாருக்கும் புது பாலிசி அடுத்த இருபத்தாறாம் ஆண்டுக்கு போகும்.
ம்
அதில் வந்து அந்த நேரம் வந்து சில சில எனக்கு இந்த கிரகம் பிடிச்சது, அந்த கிரகம் குறைவு இருக்கு, இந்த கிரகம் குறைவு இருக்குன்னு சொல்லி இந்த கிரகங்களை மாத்தலாம். மாற்றி வந்து அவங்க சூசாஜ் இருந்தால் அந்த கிரகங்களை மாத்தலாம். மாத்திக்க பிரச்சனை வேறு. இப்ப சில பேர் வந்து ஒரு கிழங்குனை வந்து யாராவது தெளிவாழ்த்தி வந்து மாத்தி போட்டு போயிடணும். அப்புறம் வந்து சூசாஜ் வந்து ஒரு இடத்துல இருக்கும், ஒப்பி கத்தஸ் வந்து இன்னொரு இடத்துல இருக்கும். சனச்சியான பிரச்சனைப்படுது. கேள்வி ஆண்டி அவன் வந்து எனக்கு மாத்திட்டு போயிட்டார், ஒன்றும் சொல்லல, அது சொல்லல, இதுக்கு பே பண்ணு அதுக்கு பே பண்ணு, இப்படி பிரச்சனை. இப்ப வார வருஷத்துக்கு இந்த கிழங்கு காசு கூடி எல்லாருக்கும் போயிருக்கு.
ம்
இப்ப இதை என்ன முறையில கையாளலாம்? கூடின கிழங்காசு வந்தா வேற கிழங்கு மாறலாமா, இல்லை அதே கிழங்குல இருந்து வேற வேற இது இருக்கு? இப்போ வந்து சில நேரம் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக இருப்பார், சில வந்து ஆயம் ஒன்றா ஹவுஸ் ஆர்ட் மாடல் இருக்கும், டெலி மாடல் இருக்கும், அப்படி மாடல் மாறுதல் என்ன என்ன இது நன்மை தீமைன்ற மக்களுக்கு சொல்ல முடியுமா?
ம் ம்
இப்ப திருப்பி கூட வந்துட்டாங்க. நிறைய கூட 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 சனம் வந்து கிழங்காசு கூடி கட்டுற பிரச்சனை இருக்கு.
ம்
ஏதாவது வழிமுறைகள் இருக்கா? என்ன செய்யலாம்? எல்லாருமே இருபத்தாறு கிழங்கு வருது. இப்போ சில இடங்கள் கூடியது குறையுது, அது என்னன்னு சொல்ல முடியுமா?
அதான் வழிமுறையில் வந்து இப்ப எங்களால என்ன முதல் நாங்க செய்ய முடியும்னு சொன்னா, ஒரு சின்ன விஷயத்துக்கு உடனே டாக்டர்கிட்ட போகிறத தவிர்க்கணும்.
ஓகே. ஓகே.
இப்போ ஒரு சின்ன காய்ச்சலுக்கும் உடனே டாக்டர்கிட்ட டாக்டர்கிட்ட போகிறது கூட உண்டு. நாங்கள் நோட்ஃபாலுக்கு போனோம்னு சொன்னால் அது வந்து பத்து மடங்கு விழா கூட.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு விளக்கம் சாரன்னு சொன்னால், இப்போ எனக்கு இன்றைக்கு காய்ச்சலாக இருக்குது, நான் இந்த ஹவுஸ் டாக்டருக்கு டெலிஃபோன் அடித்து ஒரு டேமிங் வைக்கிறேன். இன்றைக்கே போனேன்னு சொன்னால் முந்நூறு ஃப்ராங்க் பில் வரும். இதே நாளைக்கு டேமிங் வச்சு போனேன்னா நூற்றி ஐம்பது ரூபா பில் வரும். அதே நான் இன்றைக்கு நான் நோட்ஃபாலுக்கு போனேன்னா தொள்ளாயிரம் ரூபா பில் வரும். ஒரே ட்ரீட்மெண்ட் தான்.
ம்ஹும்.
இதுதான் டிஃப்ரென்ஸ். அப்ப
ம்ஹும்.
ஓகே.
நோட்ஃபாலுக்கு போகிற ஆட்கள் கூடி கொண்டு போறதால அந்த செலவுகளும் அங்கால பக்கத்தால கூடுது.
ஆ.
பட் இது வந்து ஒரு சோஷியலியம் இன்சூரன்ஸ்.
ம்ஹும். ம்ஹும்.
இப்ப உங்களுக்கு வருத்தம் கூடுறபடியால நீங்க கூட கட்டுறீங்க இல்லை, உங்களுக்கு வருத்தம் இல்லாதபடியால குறைய கட்டுறதும் இல்லை. இப்ப நாங்க வந்து எல்லாரும் பொதுவா ஒரு சோஷியல் இன்சூரன்ஸாக தான் நாங்கள் இது பண்ணுறோம். அதான் சோசியால சிக்கிறோம் தானே ஒப்ளிகட்டோரிஷா இருக்குது.
ஓகே. ஆ. ம்.
அப்ப அதால வந்து உங்களுக்கு நன்மையும் இல்லை தீமையும் இல்லை, நாங்க எல்லாரும் சேர்ந்து தான் அதுக்குள்ள கட்டுறோம்.
ம்.
அப்ப எங்களால முதலாவது விஷயம் வந்து பாக்குறது எங்க நாங்க தவிர்க்கலாம் தேவையில்லாத செலவுல, அது அது ஒரு பக்கம் வார வருஷங்களுக்கு கிராமங்கள் கூடாம இருக்கிறதுக்கு. ரெண்டாவது எங்களோட பொலிசியை முதல் பார்க்கணும், எவ்வளவு கூடுது. இப்ப நாங்க வந்து பா எங்களுக்கு சொன்னா பத்து ரூபா கூடுதுன்னு சொன்னா இந்த பத்து ரூபா கூடுறதால மாத்திரால ஏதாவது பிரயோசனம் இருக்கா? ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபாக்காண்டி நாங்க இப்ப மாத்துறதுல பிரயோசனம் இருக்கா?
யா.
இப்ப ஐம்பது பிராங்க் டிஃபரன்ஸ் படுத்து படுதுன்னு சொல்லி கண்டிப்பா யோசிக்க யோசிக்கலாம். மற்ற அதுலயே வந்து யோசிக்கணும் என்னன்னு சொன்னா ஒரே இன்சூரன்ஸா இப்ப எனக்கு வந்து ஹவுஸ் ஆக்ஸ் மாடல் இங்கே இருக்குது, இன்னொரு இன்சூரன்ஸ்ல வந்து அது டெலிமெடிசினா இருக்கலாம்.
யா.
ம்.
அப்ப அதால ஐம்பது பிராங்க் குறையா இருக்கலாம். அப்ப நான் அதுக்கு மாத்தி போட்டு, ஆனா நாளைக்கு அது நான் இந்த நான் இது வரைக்கும் வழக்கமா போன ஹவுஸ் ஆர்ட்ஸ் மாடல் பாவிக்க முடியாட்டிக்கு அதுக்குரிய அந்த காசு மிச்சம் பிடிக்கிறோம்.
புரியுது. சும்மா டெலிவரி சொல்லிக்கலாம், கஷ்டம் யா.
ஆனா இன்னொரு இடத்துல வேற பிரச்சனையில கொண்டு வரும்.
வேற பிரச்சனை கொண்டு ஓகே.
அப்ப அதுகளை கண்டிப்பா முதல் வந்து இது பண்ணுவோம்.
யா.
மற்ற குரூன்ஃபர் சீக்கிரம் தான் விலை எழுபது வீதம் நீங்க குரூன்ஃபர் சீக்கிரம் பிராமி தான் பண்ணணும்.
ஆஹா.
இப்போ உதாரணத்துக்கு கேண்டோன் பேர்ன்ல நீங்க ஒருக்கா அப்ளை பண்ணி உங்களுக்கு பிரைமரி ப்ரீஃபம் கிடைக்குதுன்னு சொன்னா வார வருஷம் ஆட்டோமேட்டிக்கா ப்ரீஃபம் பண்ணுவீங்க. ஆனா வார வருஷம் ப்ரீஃபம் பண்ணி உங்களுக்கு இல்லைன்னு வந்தா உங்களோட சிஸ்டம்ல இருந்து வெளியேற வந்துருவீங்க.
ஆஹா.
உங்களுக்கு கிடைக்கும் வரைக்கும் ஆட்டோமேட்டிக்கா ஒரு வருஷமும் செக் பண்ணி கொண்டிருப்பாங்க. ஒருக்கா இல்லைன்னு வந்தா செக் வெளியில போயிடும்.
ம்.
நீங்க திருப்பி மேனுவலா தான் நீங்க திருப்பி அப்ளிகேஷன் பண்ணி இது பண்ணணும்.
ஆ, திருப்பி மேல்தான் பண்ணணுமே. Okay, super.
ம்.
அதான் அதால இந்த இது நீங்க ஒரு வருஷம் நீங்களாவே அன்மெல்டம் பண்ண அது ஒரு கன வேலை இல்லை. அது பண்ணிட்டீங்கன்னா சேஃப்டி. அவங்க பார்ப்பாங்க தானேன்னு விட்டுட்டு இருந்தீங்கன்னு சொன்னா இந்த மாசங்கள் போகும். நான் நான் சொன்ன இந்த பீரியட் ஆறு மாசம் வரைக்கும் தவணை எடுக்கலாம்னு சில குடும்பங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். என்ன சொன்னா ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா மாசம் கட்டணும், பிரேமிய பிள்ளைக்கும் வந்து எழுநூறு ரூபா கட்டணும்னு ஏழு எட்டு மாசம் தொடர்ந்து பட்ஜெட்டுக்கு கீழே கட்டி கொண்டு போய்க்க அவைக்கும் ஒரு கஷ்டமா இருக்கும் அந்த டைம். அப்ப எவ்வளவு நேரத்தோட அன்மெல்டம் பண்றீங்களோ அவ்வளவு வெயிட்டிங் டைம் வந்து குறையும்.
Okay, super.